எல்லாருக்கும் காலை வணக்கங்க. பிள்ளைங்களுக்கு சாப்பாடு தயாராகுது பாருங்கள். முட்டை வேக வச்சு கலக்கி சோறு ஆற வச்சுட்டு போயிருந்தேன் கடைக்கு பால் வாங்குறதுக்கு. சோறு ஆறிடுச்சு நல்லா. முட்டையை வேக வச்சுட்டு நல்லா பிசுக்கி விட்டுட்டு கிளறிக்கணும். பால் காயுது பாருங்கள். பால் வந்து சாதம்னா பெரிய குட்டிகளுக்கு, இது சாதம் பெரிய குட்டிகளுக்கு பாருங்கள். இதுக்குன்னு பெரிய பாத்திரமாக ஒன்று வாங்கினேன். ஏன்னா சாப்பாடு பற்ற மாட்டேங்குது, சின்னதில் பண்ணால் பற்ற மாட்டேங்குது. முன்னே இதில் தான் செஞ்சுட்டு இருந்தேன், இது பத்தலை, அதனால் நல்லா பெருசாக வாங்கிட்டேன். பாருங்கள், ரெண்டு கிலோ வச்சு வடிக்கலாம் அந்த அளவுக்கு இருக்குது. பால் பால் ஊற்றி பாருங்கள், பால் நல்லா ஊற்றிட்டு ஊற்றிட்டு நல்லா கையில் பிசைஞ்சு விட்டுட்டு போட்டால் எல்லாம் பளிச்சுன்னு சாப்பிட்டுட்டு படுத்துக்குங்க, அவ்வளோதான். இப்போ ஒரு வேளை நைட்டு ஒரு வேளைக்கு சாப்பாடு இதே மாதிரி தான், இதே முட்டை சாப்பாடு தான். முட்டை சாப்பாடு சரி. ஒரு வேளை அவங்க வந்து காலையில் மீதி விட்டு சாப்பிட்டாங்கன்னா, இந்த மழை மோடமாக இருக்குது இல்லைங்களா, மோடம் பனி அதிகமாக இருக்கனால அவங்களுக்கு வந்து செரிக்காது. செரிக்காதனால என்ன பண்ணலாம், இப்போ ஒரு வேளை வந்து சாப்பாடு போட்டுட்டு மதியம் வந்து லேசாக பிஸ்கட் போடுவேன். பிஸ்கட் இல்லைன்னா பன்னு போடுவேன் கொஞ்சமாக, நிறையெல்லாம் போட மாட்டேன், கொஞ்சமாக தான் போடுவேன். சாப்பிட்டு தண்ணி குடித்தாங்கன்னாவே போதும். அது திரும்ப நைட்டு வந்து சாப்பாடு, இந்த வெயில் கிழமை தான் நல்லா சாப்பாடு போடுவேன். ரெண்டு ரெண்டு வேளை தான் சாப்பாடு போட்டு போட்டுட்டு இருந்தேன். இப்போ வந்து இந்த மழையும் பனியும் சேர்ந்து அடிக்குதுங்களா, குளிர், அவங்களுக்கு வந்து சாப்பிட முடியல. அதனால் நைட்டு வந்து பால் ஊற்றிட்டு பிஸ்கட்டு, பால் ஊற்றிட்டு பிஸ்கட் போட்டுட்டா சாப்பிட்டு படுத்துக்குவாங்க, அவ்வளோதான். ரொம்ப நச நசன்னு பிசையக்கூடாது. அப்படி பிசைஞ்சால் அவங்களுக்கு பிடிக்கிறதில்ல. மேலோட்டமாக முட்டையை பிசுக்கி கலந்துட்டு பாலை ஊற்றி லேசாக வந்து அது கை போடாமல் கரண்டியில் கிண்டினா இன்னும் நல்லது. அவங்களுக்கு வந்து கை போட்டு கொல கொல கொலன்னு கிண்டனா வந்து பிடிக்கிறதில்ல, வச்சிருதுங்க. புரியுதுங்களா? இந்த மாதிரி வந்து ரேஷன் அரிசி தான், ரேஷன் அரிசி தான் பாருங்கள். சாப்பாடு நல்லாயிருக்கு. பத்து ரூபாய் கிலோ வாங்கி இந்த மாதிரி நம் நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்மளால் முடிஞ்ச உதவி செய்வோம். நாலு உயிர் நம்ம வீட்டுக்கிட்ட வந்து பட்னியாக இருக்குது, நம்ம வீட்டுக்கிட்ட வந்து சாப்பாடு கேட்டு கெஞ்சி வாசலில் உட்காந்து நம்மளை பார்க்குது, நம்பிக்கையோட ஏதாவது போடுவாங்கன்னு சொல்லி பார்க்குற அந்த ஜீவன்களுக்கு வந்து உங்களால் முடிஞ்சது டெய்லி ஒரு கிலோ அரிசி பத்து ரூபா தாங்க. அரை லிட்ரு பால் வந்து முப்பது ரூபா. ஒரு நாற்பது ரூபாய் செலவு பண்ணால் ஒரு வேளை சாப்பாடு அதுங்களுக்கு வயிறார போட்டால் சாப்பிட்டு நிம்மதியாக இருக்குங்க. என்ன நினைக்கிறாங்கன்னா ஜனங்க, சாப்பாடு போட்டால் சாப்பிட்டு அங்கேயே அண்டிக்கும், அண்டிக்கிட்டு அங்கேயே குட்டி போடும், நமக்கு தொந்தரவு, உச்சா போகும், ஆய் போகும், இப்படி நினச்சி தான் அதை வந்து எல்லாமே நெக்லெக்ட் பண்ணுறீங்க. தயவு செஞ்சு பண்ணாதீங்க. அது எங்கே போகும்? அதனுடைய வாழ்க்கை சுழற்சி, வாழ்க்கை முறை அப்படி தான். இன்னொன்று, சாப்பாடு அவங்களால செஞ்சு சாப்பிட முடியாது, சம்பாதிச்சு காசு தேட முடியாது. அப்படி இருக்கிறப்ப நாம் தானே உதவி பண்ணணும். தயவு செஞ்சு புரிஞ்சு புரிஞ்சுட்டு டெய்லி ஒரு நாற்பது ரூபா செலவு பண்ணால் குறைஞ்சது வந்து பத்து ஜீவன்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு போடலாம். பத்து ஜீவன்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு கண்டிப்பாக நம்மளால் போட முடியும். வெறும் நாற்பது ரூபா தாங்க. வெறும் நாற்பது ரூபா செலவு பண்ணால் போதும். ஒரு கிலோ அரிசி, அரை லிட்ரு பால். ஒரு கிலோ அரிசின்றது ஒன்றரை கிலோ கூட வைக்கலாம். ஒன்றரை கிலோ வச்சு அரை லிட்ரு பால் வந்து கிளறி முடிஞ்சால் ஒரு முட்டை போட்டு கிளறிட்டிங்கன்னா அந்த வாசனைக்கு அதே அருமையாக சாப்பிட்ருங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி நல்ல உள்ளங்கள் படைத்தவங்களாம் இந்த மாதிரி பண்ணுங்கள். பாவம் நம்மளை நம்பியே இருக்குது. மழைக்காலம் எங்கே போய் உணவு தேடும்? கொட்டுற மழையில் அந்த குப்பைங்க ஊறி கிடக்குது. அதில் போயிட்டு மழைன்னு பார்க்காம மழையில் நனைஞ்சிட்டே தேடுதுங்க. எவ்வளோ கொடுமை அது. நம்ம எவ்வளோ சுற்றி மனுஷருங்க இருக்கிறோம். இந்த மாதிரிலாம் கஷ்டப்பட விடக்கூடாது. தயவு செஞ்சு உதவுங்க.